விவசாயிகளுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் தரக்கூடிய ஒரு ஸ்கீம் அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி பிரதான் மந்திரி கிசான் மந்தன் யோஜனான்ற ஒரு ஸ்கீம் அறிமுகப்படுத்தினாங்க. இந்த ஸ்கீம்ல சிறு குறு விவசாயிகளை நீங்க இருந்து மாதந்தோறும் குறைஞ்சபட்சம் ஐம்பத்தி ஐந்து ரூபாயில இருந்து அதிகபட்சம் இருநூறு ரூபாய் வரைக்கும் நீங்க பே பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா, நீங்க பே பண்ணக்கூடிய சேம் அமௌண்ட் அப்படின்றத கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் கான்ட்ரிபியூட் பண்ணி உங்களுக்கு அறுபது வயசுக்கு மேல வந்ததுக்கு அப்புறம் மாதம் கண்டிப்பாக மூவாயிரம் ரூபாய் உங்களுக்கு பென்ஷன் அப்படின்றது கொடுப்பாங்க. இந்த ஸ்கீமோட எலிஜிபிலிட்டிஸ் தகுதியெல்லாம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குறைஞ்சபட்சம் பதினெட்டு வயசு, அதிகபட்சம் நாற்பது வயசா இருக்கணும். அதுபோக ரொம்ப முக்கியமா ரெண்டு ஹெக்டர் ஆர் அதுக்கு குறைவா இருக்கக்கூடிய விவசாய நிலம் அப்படின்றது மட்டும் தான் உங்கள்கிட்ட இருக்கணும். நீங்க ஒரு ப்ரொஃபஷனல் ஒர்க்கோ ஆர் கவர்மெண்ட் ஜாபோ ஆர் டாக்ஸ் பே பண்றவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்கீம் அப்படின்றது பொருந்தாது. இந்த ஸ்கீமை நீங்க ஆன்லைன் மூலியமாவோ அல்லது உங்க வீட்டு பக்கத்துல கூடிய சர்வீஸ் சென்டர்ல கூட நீங்க போய் அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பா இந்த ஸ்கீம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு விவசாயிக்கு பயனுள்ளதா இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ அப்படின்றத ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் இந்த மாதிரி நிறைய தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.